பிக் பாஸ் லைவ்ல முத்து மற்றும் அருணோட பிரச்சனை தீவிரமாக போயிட்டு இருந்தது. நிறைய பேர் எபிசோடில் பார்த்துருப்பீங்க. ஆனால் லைவ்ல மிக எலாபரேட்டாக போயிட்டு இருந்தது. அதை பற்றி முழு டீட்டெயிலாக இதில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மக்களே, லைக் போட்டால் தான் ஒரு பத்து பேர்லேருந்து இருபது முப்பது நாற்பதுன்னு இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு உங்களோட லைக் ரொம்ப ரொம்ப முக்கியம். மறக்காமல் லைக் போட்டுருங்க மக்களே. ஸோ ஆக்சுவலாக என்ன பிரச்சனை அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பாய்ஸ் டீமுக்குள்ளே ஒரு ரூலை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு பவுலில் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பு இருந்தால் அதை அலாட் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ இந்த பவுல் பிரச்சனையால் நம்ம அன்ஷிதா மற்றும் முத்துவோட பிரச்சனையை நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அன்ஷிதாக்கு இது இல்லாமல் போனது. ஓகே, இதில் என்னென்னா சப்பாத்தி பண்ணியிருக்காங்க, இன்னொரு பக்கம் புளி சாதம் பண்ணியிருக்காங்க. ஸோ லெமன் சாதம் லெமன் சாதம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, மஞ்சரி வந்து கிரேவி என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கரண்டி போதும், இந்த கப்பை ஊற்றாதீங்கன்னு இருக்காங்க. அருண் வந்து கப்போட கிரேவியை ஊற்றிட்டு இருக்கார். ஏன்னா அருண் தான் அந்த இடத்துல கிராசரிஸோட இன்சார்ஜ், ஃபுட்டோட இன்சார்ஜ் யார்? அருண் அவர்கள். ஸோ அவர்கிட்ட கொடுக்கப்பட்டது அந்த பவுல் தான். ஸோ அந்த பவுலுன்றது ஒருத்தரோட அளவு, அந்த அளவை ஊற்றிட்டாரு. அதை வந்து சாப்பிட்டு மிச்சம் ஆகிட்டு அது வேஸ்டேஜ் போகும்போது தான், இதை பார்த்தீங்களா அருண், நான் சொன்னேன்ல இதனால வேஸ்டேஜ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து அருண் கிட்ட பேசுகிறாங்க. உடனே அருண் வந்து இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்டா அப்படின்ற மாதிரி அருண் ரியாக்ட் பண்ணிட்டாரு. உடனே முத்து இதை காது கொடுத்து கேளுங்க அருண்ன்ற மாதிரி முத்து ரியாக்ட் பண்றாரு. அப்படி தாங்க வெடிக்குது அந்த இடத்துல சண்டை. அப்போ அருண் என்ன சொல்றாரு, நீங்க எதனா ஒண்ணுனா நடுவில் வந்துடுறீங்க, எதுக்கு நடுவில் வரீங்க, மஞ்சரிக்கு நடுவில் வரீங்க, இப்பெல்லாம் பேசாதீங்க, இதெல்லாம் நடுவில் வராதீங்க அப்படின்னும் போது முத்து கேட்குறாரு, எப்பா இது என்னோட ஃபுட்டுப்பா, என்னோட கிராசரி சொந்த என்னோட என்னோட கிராசரிஸ் வேஸ்ட் ஆகுது, ஸோ ஹவுஸ் மேட்டாக என்னோட பங்கு வேஸ்ட் ஆகுதுன்னா நான் கேள்வி கேட்பன்ற மாதிரி அங்கேயே டிபேட் ஆகுது. அதுக்கு நடுவில் பல ஹவுஸ் மேட்ஸ்லாம் வந்து தடுத்து எடுத்துட்டு போறாங்க. ஆக்சுவலாக அதில் முத்து ஒரு வார்த்தையை விட்டுறாரு அருண், மூணு வாட்டி நீங்கள் எல்லா வாட்டியும் மஞ்சரிக்காக வந்திருக்கீங்க, மூணு வாட்டி நடுவில் நுழைஞ்சிருக்கீங்க, ஏன் இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது சரி எக்ஸாம்பிள் கொடுப்பா அப்படின்ற மாதிரி முத்துவும் கேட்குறாரு. உடனே அது என்ன ஆகுதுன்னா, அந்த மார்க்கிங் சீன் இருக்குல்ல, அருண் மற்றும் மஞ்சரியோட பிரச்சனை, அந்த மார்க்கிங் சீனாக மாறுது. அதுக்கப்புறம் நீ கேப்டன்சியில் நீ உள்ள வந்த பற்றி அந்த கேப்டன்சி சீனாக இருக்கட்டும், இது ஒன்று மூணுன்ற மாதிரி இன்சிடென்ட் சொல்றாரு. ஆனால் இந்த மூணு இன்சிடென்ட்லையுமே மொதல் இன்சிடென்ட்டு முத்துக்குமார் முத்துக்குமார் மற்றும் மஞ்சரியோட பிரச்சனை. ஸோ அதில் முத்துக்குமார் இல்லாமல் எப்படி பேச முடியும், அது ஒன்று. ரெண்டாவது இன்சிடென்ட்ல முத்துக்குமாரை கூப்பிட்டது மஞ்சரி, ஆனால் அவர் போனார், முத்துக்குமாரை கூப்பிட்டதே மஞ்சரி. ஓகே, ஸோ அதில் மஞ்சரி மேலே தான் தப்பு, முத்துக்குமார் மேலே தப்பு இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இது ஒரு காமனாக இஷ்யூ இருக்கும்போது அது வந்து பேசலாம். பேசிக்கலி அடுத்தவங்க பேசும்போது நடுவில் வரக்கூடாதுன்னா அது ரெண்டு கிரைட்டீரியா இருக்குது. ஒன்று, அது வந்து காமனான இஷ்யூவாக இருந்தால் யார் வேணாலும் அட்ரஸ் பண்ணலாம். பிக் பாஸ் வீட்டில் அது ஒரு காமனான இஷ்யூவாக இருந்தால் யார் வந்தாலும் என்ன வேணாலும் பேசலாம், அதுக்கு நீங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணவே முடியாது. அந்த உரிமை எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இல்லை ரெண்டு பேர் தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கு தனியாக உட்காந்து பேசும்போது அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு சண்டை நடந்ததுன்னா அது அவங்க ரெண்டு பேர் பேசி ஷார்ட் பண்ண முடியாத, ஸோ அது ஒரு முடிவு வராத சுச்சுவேஷனில் வேணால் மூணாவது மனுஷன் போகலாமே தவிர்த்து அவங்க ரெண்டு பேருமே பேசி தீர்த்துப்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நடுவில் போனால் தப்பு. ஓகே, இது ஒன்று. அப்போ வந்து சொல்கிறாரு முத்து வந்து இது ஒரு டிஸ்கஷன் வேண்டாம், இங்கே சண்டை போட வேணான்ற மாதிரி. ஸோ யார் சொல்லிடுறாரு, கேப்டன் வந்து தடுத்து நிறுத்தி வெளியே கூட்டு போறாரு. இந்த சண்டை இதோட நிறுத்திக்கலாம், இங்கே பண்ண வேண்டாம், இது பண்ண வேணான்ற மாதிரி தடுத்து வெளியே கூட்டு போயிடறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு தீபக்கு தீபக் வந்து அந்த மீட்டிங்கை கண்ண என்னது கண்டக்ட் பண்ணுறாரு. ஓகே, இதில் என்ன சொல்கிறாரு? ஸோ சரியான பாயிண்ட், செமையாக பேசினாருங்க. தீபக்கோட கேப்டன்சி எனக்கு செமையாக பேசினார். குறிப்பாக என்னன்னா மஞ்சரி கிட்ட, மஞ்சரி நீங்கள் அந்த கிச்சனில் வேலை செய்யும் போது வந்து இது பண்ணது ரொம்ப ரொம்ப தவறான செயல். அந்த இடத்துல வந்து நீங்கள் பேசியிருக்கவே கூடாது. உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருக்கட்டுங்க, நியாயமான கம்ப்ளைண்ட் கூட இருக்கட்டுங்க. ஒருத்தன் வேலை செஞ்சுட்டு இருக்கான், வேலை பண்ணிருக்கான், நீங்கள் எதுக்கு நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க? டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்களோட ப்ராசஸை கெடுக்கக்கூடாது. நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஆஸ் எ கேப்டனாக நான் சொல்லுவேன்ற மாதிரி மஞ்சரி அதை பேசுகிறாங்க. இல்லைங்க எனக்கு ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணுங்க, அதில் என்னங்க தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி டிபேட் மஞ்சரி வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, தனியாக வந்து பேசுங்க, இப்போ பேசாதீங்கன்ட்டு. இதே தான் போன வாரம் ஜாக்லின் சொன்னாங்க. ஸோ ஒருத்தர் அப்செட் ஆயிருக்கும் போது வந்து பேசாதீங்க, மறுநாள் டைம் கொடுத்து பேசுவேன்னு தலையாட்டினது மஞ்சரி. எப்படியே தலையாட்டினது மஞ்சரி. அந்த பெட்ரூம்லாம் டிஸ்கஷன் நடக்கும் பாருங்க, கிராசரிஸ் விட்டு அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பேசியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்றாரு தீபக் சொல்றது எனக்கு நியாயமாக தான் படுது. ஓகே, அதுக்கு வந்து நான் கமெண்ட்டை பாஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அப்போ கமெண்ட்டை பாஸ் பண்ணால் ஆப்போசிட்ல வர ரியாக்ஷனை வாங்கிக்கோங்க மந்திரி. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணுறீங்க, அதுக்கு ரியாக்ஷன் என்ன வேணாலும் வரும், அதை நீங்கள் வாங்கிக்க வேண்டியது உங்கள் கடமை அப்படின்ற மாதிரி போடுறாரு அந்த இடத்துல வெளியே இதில். மஞ்சரி அதோட சைலண்ட் ஆயாச்சு. நடுவில் முத்துக்குமார் அது எப்படின்னு நீ சொல்லுவேன், நடுவில் வந்து பேசக்கூடாது, எப்படி கமெண்ட்டை பாஸ் பண்ணுவேன்னா உடனே முத்துக்கார் நீ அந்த அப்படி பண்ணியிருப்பியான்னு, நானா இருந்தா அப்படி தானே பண்ணியிருப்பேன் முத்து, நீ வந்து கேட்டும்போது முத்து அப்புறம் பேசிக்கலான்னு, ஜாக்லின் வந்து அப்படி பேசுவேன், ஆமா ஜாக்லின் வந்தாலும் அப்புறம் பேசியிருப்பேன் தானே சொல்லுவேன். ஸோ ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை ஃபோக்கஸ் பண்ணணும், நீங்கள் ஏன் இதெல்லாம் நடுவில் எடுத்துட்டு வரணும், நீங்கள் கேட்க வேண்டிய விஷயம் தான் அந்த ப்ராசஸ் முடியட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. முத்து வந்து கேட்குறாரு, அது எப்படின்னா அந்த ஃபுட்டு வேஸ்ட் ஆகுதுன்னா அது யார் மேலே தப்பு, அருண் மேலே தானே தப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதில் குறிப்பாக அவங்க வேணான்னு இருக்காங்க, அதுக்கு மேலே அருண் போட்டிருக்கான், அதுக்கப்புறம் மிச்சம் மீதி இருக்குன்னா வேஸ்ட் ஆகுது, ஃபுட் வேஸ்டேஜ். முதல்ல ஃபுட்டு வேஸ்டேஜ்ன்றது தப்பு, கரெக்ட், நான் அக்ரி பண்ணுறேன். ஃபுட்டு வேஸ்ட் பண்ணுறதுன்றது தப்பு. ஆனால் அந்த இடத்துல அருண் சொல்கிற பாயிண்ட் நியாயம் தானே. உனக்குன்னு ஒரு பவுல் அலாட் பண்ணியிருப்பா, அந்த பவுலில் உனக்கு வேணும்னா எடுத்துக்கோ, வேணான்னா போட்டுக்கோ, உன் பங்கு நான் கொடுத்துட்றேன், நீ அது யார்கிட்ட வேணாலும் கொடுத்துருக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோன்றது அருணோட பாயிண்ட். அதில் தப்பே கிடையாது. இதில் ஸோ மஞ்சரி பிளேட்டில் தான் ஊற்றுனாங்க, பவுல் எடுத்துன்னு வந்து வாங்கிக்கல அப்படின்னு நான் மஞ்சரி சொல்ல. ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த சாச்சனாவோ ஆனந்தியோ இந்த மாதிரி நபர்கள்லாம் பவுல் எடுத்துன்னு வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அவங்களோட பங்கை. ஸோ இவங்களுக்கு வேணும்னா அந்த பவுல் எடுத்துட்டு வாங்கிட்டு போயிருக்கலாமே. உடனே தீபக், அதான் தீபக் சொல்ற, இதை பாருப்பா, இந்த பங்குன்றது மஞ்சரியோட பங்கு, அதில் எப்படி உனக்கு ரைட்ஸ் இருக்குன்ற மாதிரி நெத்தியில் அடிச்ச மாதிரி ஒரு பாயிண்டை கேட்டார் முத்துக்குமார் கிட்ட. எனக்கும் அதே கேள்வி தான் முத்துக்கிட்ட இருக்கு. ஸோ அந்த கிராசரிஸ்ன்றது காமனாக வந்து யாருக்குமே பிரிக்காத போது அது காமன் கேசரிஸ், உங்களுக்கு உரிமை உண்டு. அதே மஞ்சரிக்கு ஒவ்வொருத்தருக்கும் பங்கு பிரிக்கப்பட்ட பிறகு அது மஞ்சரியோட பங்கே தவிர்த்து அதை கேள்வி கேட்கிற ரைட்ஸ் உரிமையே இல்லையா முத்துக்குமார் உங்களுக்கு. ஸோ அது மஞ்சரிக்குன்னு முடிவானதுக்கு அப்புறம் நீங்க எப்படி கேள்வி கேட்பீங்க? அருணை கேள்வி கேட்கிற ரைட்ஸே உங்களுக்கு இல்லை. நீங்க எப்படி அடுத்தவங்க வந்து நான் அடுத்தவங்களுக்காக வந்து பேசக்கூடாதுன்னு நீங்க பேசுறீங்களோ, அடுத்தவங்களோட பங்குல நீங்க கேள்வி கேட்கிற ரைட்ஸே உங்களுக்கு இல்லைங்க அப்படின்றது தான் பாயிண்ட். உடனே இல்லைங்க அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்களே, அப்ப வேணான்னு சொல்லிட்டா என் பங்குல தானே வருதுன்ட்டு. வேணான்னு சொன்னா அது ஜென்ரல் பங்குல வரல, அது அவங்களோட பங்கு. அதை வந்து அவங்க அவங்க தான் யாருக்குன்னு முடிவு பண்ண அவங்க தான் சொல்லணுமே தவிர்த்து அவங்களோட பங்கு. இதில் சிம்பிளாக என்னன்னா அடுத்தவங்க அவங்கவுங்க பங்கு அவங்களுக்கு கொடுத்தாச்சுப்பா, அதை வேஸ்ட் பண்ணால் நீ அவங்கள தான் போய் கேட்கணுன்ற மாதிரி அந்த இடத்துல தீபக் பேசின பாயிண்ட் நூற்றுக்கு நூற்று கரெக்டாக இருந்துச்சுங்க, சரியான பாயிண்ட்.
உடனே வந்து இல்லை எக்ஸாம்பிள் கொடுங்கன்ற மாதிரி எக்ஸாம்பிள் போறாரு. ஓகே, உடனே என்ன பண்றாரு தீபக் வந்து இந்த எக்ஸாம்பிள் நான் ஹோட்டல் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், நீ போய் உனக்காக ஃபுட்டு ஆர்டர் பண்ற, அப்போ மிச்சம் இருந்தா இல்லை ஹோட்டல் எக்ஸாம்பிள் வேணான்றார். அடுத்து என்ன பண்றாரு, ஜெயில் எக்ஸாம்பிள் போடுவா, ஜெயிலும் இதே மாதிரி தான் இருக்கும், ஜெயில் எக்ஸாம்பிள் வேணான்றார். என்ன முத்து இது பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற எக்ஸாம்பிள் தான் கொடுக்கணுமா, மற்ற எக்ஸாம்பிள்லாம் கொடுக்கக்கூடாதான்ற மாதிரி எனக்கு கேள்வி வருது. ஏன்னா இப்போ ஹோட்டலில் போய் ஆர்டர் பண்ணீங்கன்னா அது எல்லாத்தையும் ஒன்றா கொடுத்துருவான், அதில் மிச்சமாச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, அது வேஸ்ட்டு தானே போகுது, அது வேஸ்ட் தானே போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கம்பேரிசன் எடுத்துட்டு வரும்போது அங்கே லாக் பண்றாரு. சரி இந்த பிரச்சனையை விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி முடிஞ்சுட்டு அடுத்து முத்துக்கு ஒரு கேள்வி. எனக்கு ஒரே ஒரு விஷயம் தானே அருண் கிட்ட, அது எப்படி நடுவில் வந்து பேசக்கூடாதுன்னு அவன் எப்படி சொல்லுவான், அதுக்கு ஒரு மூணு இன்ஸ்டன்ஸ் சொல்றான், எங்க எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்கன்னும் போது அருண் அருண் நடுவில் வந்தது அருண் அருணால அந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ண முடியல, மாத்தி மாத்தி போய் பேசிலாம் மாட்டிக்கிட்டார் அந்த இடத்துல அருண். ஃபர்ஸ்ட் வந்து நான் இப்படி ஒரு கமெண்ட் இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்டான்னு அருண் வந்து சொல்லவே இல்லைன்னாரு. ஜா அவர் நடுவில் சாச்சனாவை கூப்பிட்டு அதை அப்படி சொல்லியிருக்காருன்றதை அந்த கம்ப்ளைண்ட் வேற மாதிரி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் இந்த இடத்துல வந்து அருண் வந்து ஃபைனலி நான் பண்ண தப்பு தான், யாருக்கு வேணாலும் இந்த இடத்துல உரிமை இருக்குது, பட் அதை மட்டும் நான் அக்ரி பண்ணிக்கிறேன், பட் இதெல்லாம் நான் அக்ரி பண்ணிக்க மாட்டேன்ற மாதிரி அது டிபேட் பெருசாக போய் முடிஞ்சுது. இதில் என்னோட கன்க்ளூஷன் என்னன்னா, அருணுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை தான் அவர் செஞ்சார். அவருக்கு கொடுக்கப்பட்ட பவுல், அவங்களுக்கு அலாட் பண்ண பவுலை கொடுத்துட்டேன். ஸோ என்னோட வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க யாருக்கு கொடுக்குறாங்களோ அது அவங்களோட விருப்பம், அதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்றதான் அருணோட point. I agree on that Arun point. Okay, ஒன்று. ரெண்டாவது முத்துக்குமாரோட கேள்விப்படி, ஸோ நடுவில் இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது அப்படின்னா இது ஒரு காமன் ப்ராப்ளமாக இருந்தால் ஸோ அதில் இன்டர்ஃபியர் யார் வேணாலும் ஆகுவாங்க, அது முத்துக்குமாரோட சரி. ஓகே, அது இந்த பக்கம் அருண் கேட்ட கேள்வி தப்பு. ஓகே, இன்னொரு பக்கம் மஞ்சரி என்ன பண்ணியிருக்கணும், கம்மியாக இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்கு அவங்க பவுல் எடுத்துன்னு வந்து வாங்கியிருக்கணும், அதை மஞ்சரி வாங்காமல் போயிட்டாங்க. ஸோ அதில் கேப்டன் வந்து அழகாக அட்ரஸ் பண்ணி ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துட்டு போயிட்டார். அதில் முத்து ரெண்டு கோரிக்கை வேற வச்சிருக்காரு நாளைக்கு. இதில் வேற ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக நடுவில் எதுக்கு முத்து நல்லா உள்ளே வந்தான்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சரி ஃப்ரெண்டாக இருப்பாங்க, நட்பாக இருக்கும், அதனால உள்ளே வந்திருப்பாங்கன்ற மாதிரி அந்த இடத்துல தீபக்கே பேசிட்டாரு. ஆனால் தீபக்கு கோவம் வந்தெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சுங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, உடனே முத்து ரெண்டு கோரிக்கை சொல்லிட்டார், நாளையிலிருந்து ரெண்டு கோரிக்கை நீங்கள் சொல்லணும் கேப்டன், நாளைக்கு ரூல்ஸ் அலௌன்ஸ் பண்ணுவீங்களா அப்போ சொல்லுங்கன்னும் போது, இதுக்கப்புறம் வந்து என்னை யாரும் நடுவில் மூக்க நுழையக்கூடாது, ஒரு டிபேட்டில் உள்ளே வரக்கூடாதுன்னா நீங்கள் பேசக்கூடாது கேப்டன், அது யார் வேணாலும் நான் வருவேன்றதை நீங்கள் சொல்லிடணும். ரெண்டாவது மஞ்சரி நானும் ஃப்ரெண்டு, அவங்க ரெண்டு பேரும் இது இதையே நாளையிலேருந்து யாருமே பேசக்கூடாதுன்னு நீங்கள் நடுவில் சென்டரில் போய் அட்ரஸ் பண்ணணும். நாளைக்கு ஒரு சாப்பாட்டுக்கு கிச்சன் ஏரியாவுக்கு ஒரு ரூல்ஸ் போட போகிறாங்க, அதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி ஒரு கோரிக்கைலாம் வச்சிருக்காரு. இது நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். என்னை பொறுத்தவரையும் ஸோ அதில் அருண் பண்ணது அந்த ஃபுட்டு விஷயத்தில் கரெக்டு, மூக்க நுழைக்காத அப்படின்ற மாதிரி அருண் கேட்டது தப்பு. அதே மாதிரி அந்த ஃபுட்டு விஷயத்தில் நான் வந்து எனக்கு ரைட்ஸ் இருக்குது, உரிமை இருக்குன்னு கேட்குறல, அதோட உரிமை முத்துக்குமாருக்கு இல்லை. அது தனிப்பட்ட ஃபுட்டாக மாறினதுக்கப்புறம் அது உரிமை கிடையாது. காமனாக இருந்தால் அவர் கேட்கலாம். ஸோ அது மஞ்சரிக்கு அலாட் பண்ணதுக்கப்புறம் அது கேட்குற உரிமை முத்துக்கு இல்லைன்றதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. எத்தனை பேர் அக்ரி பண்ணுறீங்களோ அக்ரி பண்ணி ஏற்றுங்க. மறக்காம மக்களே லைக் லைக்கு அந்த லைக்கை மட்டும் போட்டுருங்க மக்களே. நைட்டெல்லாம் உட்காந்து பார்த்து ரெக்கார்ட் பண்ணி போகிறோம், அதுக்கு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே அந்த பெல் பட்டன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணி வச்சிருங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.